வணக்கம் சொந்தங்களே, என்னுடைய காணொலியை பாருங்க, எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம் அன்பின் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். எல்லோரும் நலமா?
எல்லாரும் அன்போடு அழைக்கிறோம், வாருங்க மேடைக்கு.
நான் நலம். நீங்க நலமே?
நாங்க வர வர
வரும்போது நீ என்ன கொண்டு வந்தாய் மனிதா, நீ உணர்ந்தாய மனிதா? வாழும்போது நீ என்ன கொண்டு வந்தாய், வரும்போது நீ என்ன கொண்டு வந்தாய் மனிதா? போகும்போது நீ எதை கொண்டு போனாய் சொல்லடா. பணம் பொருள் என்று நீ தேடினாய், எல்லாமே விட்டு பெருமையாய் போனாய்.
bro,
வாழும் போது நீ என்ன செய்தாய்? நல்லதை செய்தாய் நீ நாடு உன்னை போற்றும். எப்படா நீ போகவில்லை என்று பார்த்திருக்கும்.
hi hi hi,
வரும்போது நீ என்ன கொண்டு வந்தாய் மனிதா?
rap rap.
நீ போகும்போது என்னை கொண்டு வந்தாய் மனிதா. வாழும் போது நீ என்ன நன்மை செய்தாய்? கேளு அடுத்தவன் பக்கத்தில் உன் நிலை என்ன என்று சொல்லு. நல்லதை நாளும் செய்து உனது வாழ்வை உயர்த்து போகும்போது அடே மனிதா, எங்கடா நீ போனாய்? பண்பை நீ உயர்த்தி பாரு. மனிதனாய் நீ வாழ பிறந்தாய் இந்த மண்ணில், இயற்கையை நேசிக்க நீ மறந்தாய். மனிதனாய் வாழ பிறந்தாய் இந்த மண்ணில், நீ இயற்கையை நேசிக்க மறந்தாய். நன்மையே செய்து நாளும் நீ உயர்வாய், நன்மையே நீ செய்து நாளும் உயர்வாய். இயற்கையே உன் கையில், இயற்கையே உன் கையில் உன்னை அரவணைக்கும் பாரு. இயற்கையே உன்னை அரவணைக்கும் பாரு. மனிதா நீ மனிதா, நல்லதை நீ செய்தால் உன்னை நாடு உன்னை போற்றும். இயற்கை அன்னை உன்னை வரவேற்பாள் பாரு. தாய் பெற்றெடுத்தவர் இந்த புகழ் பாட நீ வருவாய்.
வரும் முன் காப்போம்,
பெற்றெடுத்தவர் புகழ் பாட நீ வருவாய்.
நல்லன செய்வோம், மனிதன் வாழ நல்லதை செய்வோம்.
வருவாய் மகனே என்று உன்னை காத்திடுவாள் அந்த அன்னை. அன்னை
ரேப் பாடுங்க, ரேப்.
அது.